Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரி ராமமூர்த்தி கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. நம்ம மருமக பாக்கியா நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பிறந்தநாள் செலிப்ரேஷனையே வைக்கணும்னு நினைக்கிறா. ஆனால் என் பேரன் எழில் இந்த வீட்டில் இல்லாதப்ப எனக்கு இந்த பிறந்தநாளை கொண்டாடணும்னு கொஞ்சம் கூட ஆசையே இல்லைங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாங்க ஈஸ்வரி. அதுக்கு ராமமூர்த்தி, எனக்கு மட்டும் என்ன ஈஸ்வரி, என்னோட இந்த எண்பதாவது பிறந்தநாளை ரொம்ப அழகாக செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசையாவா இருக்குது. இந்த கொண்டாட்டமே வேண்டான்னு நானும் பாக்கியா கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன். ஆனால் நம்ம மருமக கேட்குற மாதிரி இல்லையே. பசங்க எல்லாரும் ஆசைப்படுறாங்க, இந்த பிறந்தநாளை வச்சா எழில் வந்தாலும் வருவான்னு பாக்கியா எதிர்பார்க்குறா. அவ எதிர்பார்ப்ப நாம் எதுக்கு வீணடிக்கணும்? கண்டிப்பாக எழில் இந்த பிறந்தநாளைக்கு வந்தால் நம்மளும் பார்த்து சந்தோஷப்படலாம்ல. அது மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கப்புறமா எனக்கு நிலா பாப்பாவை பார்க்கணும் போலயே இருக்குது ஈஸ்வரி, அதனால் எழில் வரணும்னு நானும் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாரு ராமமூர்த்தி. ஒரு வழியாக ராமமூர்த்தியும் ஈஸ்வரியும் பேசுனதுக்கு அப்புறமா இங்கே பாக்கியாவை கூப்பிட்டு இங்கே ராமமூர்த்திக்கு இந்த எண்பதாவது பிறந்தநாளை ரொம்ப விமர்சதையாக எல்லாரையும் கூப்பிட்டு நல்லபடியாக கொண்டாடலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டதால இங்கே செழியன் ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, நண்பர்கள்னு எல்லாரையுமே இங்கே தாத்தாவோட பிறந்தநாளைக்காக இன்வைட் பண்ணிகிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல இடத்துல தாத்தாவோட பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணணும்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்க. இங்கே மையூ ராதிகா கிட்ட, எப்போ பார்த்தாலும் நீங்களும் அப்பாவும் ஏதாவது ஒரு விஷயத்தில் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு ராதிகா கிட்ட சொன்னதால் ராதிகா மயூ பேசின பேச்செல்லாம் நினச்சி வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனி நம்ம கோபி கிட்ட கோவப்பட்டு பேசவும் கூடாது, கோபிக்கும் எனக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அதுதான் மயுவுக்கும் நல்லது அப்படின்னு நினச்ச ராதிகா மெதுவாக கோபிக்கிட்ட பேச போகிறாங்க. இங்கே கோபி ராதிகாவை பார்த்து, ராதிகா நான் உங்ககிட்ட நிறைய விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் நீ தான் எதையுமே காது கொடுத்து கேட்கவே மாட்டேங்கிற. பாக்கியாவோட வீட்டு பிரச்சனையாக இருந்தால் என்கிட்ட சொல்லவே சொல்லாதீங்கன்னு நீ பாட்டுக்கு ஒதுங்கி ஒதுங்கி போகிற. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இங்கே ஜெனி இப்போ மறுபடியும் அம்மாவாக போகிறா. இந்த விஷயத்த செழியன் சொன்ன உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, ஏன்னா நான் மறுபடியும் தாத்தாவாக போகிறேனே, அப்படி ஒரு சந்தோஷம் இருக்குன்னா இன்னொரு பக்கம் இந்த எழில் வீடு கிடைக்காம இன்னும் ஹோட்டலில் தான் ரூமில் தங்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட பணம் கூட இல்லை. ஆனால் ஒரு அப்பான்ற முறையில் அவனுக்கு உதவி செய்யணும்னு நான் அங்கே போனால் என்னை எதிர்த்து பேசி அங்கேருந்து அனுப்பிட்டான். நான் அவமானப்பட்டு வெளியில் வர வேண்டியதாக போச்சு. நான் எந்த ஒரு உதவியும் செய்யவே கூடாதுன்னு எழில் எதிர்பா எதிர்பார்க்குறான். நீயும் மயுவும் எனக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி என் பசங்க முக்கியம். அந்த பாக்கியாவை பற்றி நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. ஏன்னா பாக்கியா வேண்டான்னு டிவோர்ஸ் பண்ணிட்டு ஒன்றை நான் மனசார கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஆனாலும் என் பசங்களை யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாதே. என் பசங்க மேலே இருக்க பாசம் எனக்கு குறையாதில்ல. அதனால தான் ராதிகா இந்த விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேனே தவிர்த்து இதனால ஓ மேலேயோ இல்லை மயு மேலேயோ இருக்கிற அக்கறையோ பாசமோ குறைஞ்சிரும்னு நீ என்றைக்குமே எதிர்பார்க்கக்கூடாது. உன் கூட இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. உடனே ராதிகா, நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் நம்புகிறேன், எங்கள் மேலேயும் உங்களுக்கு அக்கறை இருக்குன்னு. ஆனால் நீங்களும் நானும் அடிக்கடி போடுற பிரச்சனையெல்லாம் பார்க்குற மயுவோட மனசு எவ்வளோ வருத்தப்படுது தெரியுமா? பாவம் மயு, அவள் மனசில் இருக்க எல்லாத்தையுமே என்கிட்ட சொன்னா.
நீங்களும் அப்பாவும் இனி எந்த விதமான பிரச்சனையும் போடக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்கிறா. இனியாவது உங்கள் குடும்ப விஷயத்த என்கிட்ட சொல்ல வரேன்னு பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணிடாதீங்க, எனக்காகவும் மயூக்காகவுமே இனி நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே கோபியும் அப்படி தானே ராதிகா இது வரைக்கும் செஞ்சிட்ருக்கேன், உங்களுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்கிறேன், மயுவை என்னோட பொண்ணாதானே நான் இத்தனை நாள் வளர்த்துட்ருக்கேன், அப்படி இருக்கும்போது நீயும் மயுவை என்னை விட்டு பிரித்து பார்க்காம நானும் மயுவுக்கு அப்பா தான் அப்படின்னு நீயும் கொஞ்சம் யோசிக்கணும் ராதிகா. நீ என்கிட்ட கோவமாக நடந்துக்க போய் தானே எனக்கும் கோவம் வருது, அதனால் இனிமேல் நம்ம ரெண்டு பேருக்கு இடையிலையும் எந்த விதமான பிரச்சனையும் வரவே கூடாது, நம்ம பொண்ணு மயுவுக்காகவே நம்ம சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. இங்கே ராதிகா கோபி கிட்ட, ஆமாம் நீங்கள் எப்பெல்லாம் உங்கள் பசங்களை பார்க்க போகிறீங்களோ அவங்க மட்டும் இல்லாமல் அந்த பாக்கியாவும் உங்களை அவமானப்படுத்தி தானே அனுப்பு அனுப்புகிறாங்க. எழில் மேலே நீங்கள் என்னவோ நிறைய பாசம் வச்சுருக்கீங்க, ஆனால் எழில் எப்பயும் பாக்கியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களை அவமானம் தானே படுத்துவார், அப்புறம் எதுக்கு நீங்கள் எழிலை பற்றி யோசிக்கிறீங்க? உங்கள் வாழ்க்கையை பற்றியும் நீங்கள் செய்கிற பிஸ்னஸை பற்றியும் யோசனை பண்ண வேண்டியதானே கோபி, அதுதானே நமக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் நல்லது, இதை ஏன் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? இதை நான் சொன்னால் உங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. அந்த பாக்கியா வீட்டில் இருக்க உங்கள் பசங்க உங்கள் அம்மான்னு எல்லாருமே உங்களை ஒதுக்கி வச்சுட்டு அந்த பாக்கியாவை எதுக்கு தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த பாக்கியா ஒரு பெரிய ஹோட்டலோட ஓனர், அது மட்டும் இல்லாமல் உங்களை விட அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய கஸ்டமர்ஸை விட நம்மளுக்கு கிடைச்ச ஆர்டர் எல்லாமே ரொம்ப கம்மி தான். அவங்க சம்பாதிக்கிறது அதிகமாக இருக்க போய் தான் வீட்டில் உள்ள எல்லாரும் அவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லையே, நான் லோன் போட்டு வாங்கி கொடுத்த பணத்தை வச்சு தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்க. இப்போ அந்த பிஸ்னஸையும் நீங்கள் ஒழுங்காவாக கவனிக்கிறீங்க? உங்கள் பசங்களை பற்றி யோசிக்கிறீங்க, அந்த பாக்கியா வீட்டில் என்ன நடக்குதுன்னு அதை நீங்கள் கவனிக்கணும், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க. நீங்களும் நானும் சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறதும் இல்லை, உங்கள் பிஸ்னஸை சரிவர நடத்தாததால் தான் உங்களுக்கு சரியான வருமானமும் வராமல் இருக்கீங்க. ஆனால் அந்த பாக்கியா அப்படி இல்லை, வீட்டில் எப்படிப்பட்ட பெரிய பிரச்சனை வந்தாலும் அவங்க தன்னம்பிக்கையோடையும் விடாமுயற்சியோடையும் அவங்களுக்கு கிடைச்ச பிஸ்னஸை சரிவர செஞ்சு ஒவ்வொரு விதத்துலையும் அவங்க சாதிச்சுக்கிட்டே போகிறாங்க. கோபி கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, பாக்கியா தொழிலே இல்லாமல் என்னைக்கு அவங்க சம்பாதிக்க முடியாமல் நிற்கிறாங்களோ அன்னைக்கு தான் அந்த வீட்டில் உள்ளவங்க உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் தருவாங்களே தவிர்த்து பாக்கியா இருக்கிற வரைக்கும், பாக்கியாவோட சம்பாத்தியம் அந்த குடும்பத்துக்கு வர வரைக்கும் யாரும் உங்களை மதிக்க போகிறதும் இல்லை, எல்லாரும் உங்களை அவமானப்படுத்தி தான் அனுப்புவாங்க. அதனால இனி பாக்கியாவை பற்றியோ பாக்கியா வீட்டில் உள்ளவங்களை பற்றியோ யோசிக்காம நம்ம குடும்பத்தை பற்றி எங்களை பற்றி மட்டும் யோசிங்க கோபி அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. உடனே கோபி, ஆமா ராதிகா நீ சொல்கிறது எல்லாமே சரிதான், அந்த பாக்கியாவுக்கு துணையாக யாருமே இல்லை, அவள் ஒரு தனி ஆளாக இருந்து சாதிக்கிறா, அவள் நினச்ச எல்லாத்தையுமே செய்கிறா, அது அந்த ஹோட்டலோட ஓனராகி கை நிறைய சம்பாதிக்கிறா. ஆனால் நான் என் பசங்க தான் வேணும்னு ஆசைப்பட்டு அவங்களால அவமானப்பட்டு போய் நின்னது மட்டும் இல்லாமல் என் அப்பா அம்மா தான் முக்கியம்னு அவங்களுக்காக உன்னையே எதிர்த்து பேசி நீ வேண்டான்ற முடிவை கூட எடுத்திருக்கேன். ஆனால் எப்பயுமே எனக்கு உறுதுணையாக இருக்கிறது நீ மட்டும்தான் ராதிகா. உன்னால தான் நான் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ்க்கு ஒரு ஓனர் ஆயிருக்கேனே தவிர்த்து மற்றபடி வேற யாரும் எனக்கு உதவி செய்யவே இல்லையே. எனக்கு யாரும் வேண்டாம், நீ மட்டும் என் கூட இருந்தாலே போதும் ராதிகா, நான் கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவேன். அதுக்கு முன்னாடி இந்த பாக்கியாவோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும், அப்போ தான் நான் என்னுடைய தொழிலை நிலச்சி நிற்க முடியும். படிக்காத இந்த பாக்கியாவால் இவ்வளோ சாதிச்சு காட்ட முடியும்னா நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், எனக்கு பிஸ்னஸ் அனுபவம் எவ்வளோ இருக்குது, எனக்கு உலக ஞானம் அவ்வளோ இருக்குது. அப்படி இருக்கும்போது என்னால் சாதிச்சு காட்ட முடியாதா? ஆனால் நான் சாதிக்கணும்னா என்னோட வழிக்கு அந்த பாக்கியா வரவும் கூடாது, அவளுக்குன்னு ஒரு தொழில் இருக்கவும் கூடாது. முதல்ல அவளோட தொழிலை இல்லாமல் செஞ்சதுக்கு அப்புறமா நான் என்னோட பிஸ்னஸை கண்ணும் கருத்துமாக கவனிக்கிறது மட்டும் இல்லாமல் நான் எப்படி முன்னேறிக்கிட்டே போக போகிறேன், நான் எவ்வளோ சம்பாதிக்க போகிறேன்னு நீயும் சந்தோஷமாக பார்க்க தான் போகிற ராதிகா. என்னை பற்றி கவலைப்படவே படாத, நான் உன்னை விட்டு எப்பயும் பிரியவும் மாட்டேன், எனக்கு உன்னை தவிர வேற யாருமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. அதுக்கு ராதிகாவும் முதல்ல அதை செய்யுங்க, பாக்கியா சம்பாதிக்க போய் தான் உங்களுக்கு எதிராக நின்று அவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க, அதனால தான் உங்கள் அம்மா உங்களை மதிக்காமல் நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டு பாக்கியா தான் என் மருமக, அவள் மருமக இல்லை என்னோட மக அப்படின்னு சொல்லி உங்களை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னாங்க. அதனால புரிஞ்சு நடந்துக்கோங்க, பாக்கியா கிட்ட தொழில் இருக்கக்கூடாது, நீங்கள் உங்கள் தொழில் மூலமாக பெரிய லெவலில் சாதிச்சு காட்டணும் கோபி. அப்படி நீங்கள் செஞ்சாதான் எனக்கும் சந்தோஷமாக இருக்கும். படித்த நான் அந்த பாக்கியா முன்னாடி தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. பாக்கியா முன்னாடி எப்பயுமே என் புருஷன் கோபியால் நான் தலை நிமிர்ந்து தான் வாழணும் கோபி அப்படின்னு சொல்லி கோபியை ரொம்பவே ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க ராதிகா. என்னதான் ராதிகா சந்தோஷப்படணுன்றதுக்காக கோபி எனக்கு என் குடும்பமும் வேண்டாம் என் பசங்களும் வேண்டான்னு ராதிகா முன்னாடி சொன்னாலும் தன்னுடைய பசங்களை பற்றியே யோசிக்கிறாரு கோபி. அதை மட்டும் இல்லை, ஏதாவது செஞ்சு எங்கள் அம்மா அப்பாவோட மனசை மாற்றணும், மறுபடியும் அவங்க என்னை பையனாக ஏற்றுக்கணும், அந்த வீட்டுக்கு நான் போகணும், என் அம்மா அப்பா என்கிட்ட பாசமாக எப்பயும் போல் நடந்துக்கணும், என் பசங்க எல்லாரும் என்னை அப்பான்னு பாசமாக நேசிக்கணும் அப்படின்னே யோசிக்கிறாரு. ராதிகாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே கோபியும் எப்படியாவது பாக்கியாவோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் செய்யணும், பாக்கியா தொழிலே இல்லாமல் வீட்டில் எப்பயும் போல் மசாலா அரைச்சி விற்று அவள் சம்பாதிக்கட்டும், இல்லை வீட்டு வேலையை செய்யட்டும், அதை விட்டுட்டு படிக்காத பாக்கியாவுக்கு எதுக்கு இந்த தொழில்? இந்த பாக்கியா மட்டும் ஒழுங்காக சம்பாதிக்காமல் இருந்தால் என் அப்பா அம்மா பசங்கன்னு எல்லாரும் பணத்துக்காக என்கிட்ட தானே கையேந்தி நிற்கணும். அப்படி இருக்கும்போது யாரும் என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லியிருக்க மாட்டாங்களே. இந்த பாக்கியா சம்பாதிக்க போய் தான் எல்லாரும் என்னை வெறுத்து ஒதுக்கி வீட்டை விட்டே வெளியில் போக சொல்லிட்டாங்க. பாக்கியாவால் தான் இப்போ நான் தனியாக நின்று என்ன பண்ணனே தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறேன். இங்கே ராதிகா கிட்டேயும் சந்தோஷமாக என்னால் வாழ முடியல, பாக்கியாவோட வீட்டுக்கும் என்னால் போக முடியல. பாக்கியா வீட்டில் இருக்கும்போது பாக்கியா எவ்வளோ பாசமாக எனக்கு சாப்பாடெல்லாம் பரிமாறுவா, எனக்கு என்னென்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்வா. ஆனால் இந்த ராதிகா எனக்கு ஒழுங்காக சாப்பாடு தரதும் இல்லை, நான் சாப்பிட்டேன்னா இல்லை ஒழுங்காக தான் தூங்குறேனான்னு என்னை பற்றி கவனிக்கிறதும் இல்லை. இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். எங்கள் அம்மா கூட இருந்தால் எங்கள் அம்மா என் பசங்கன்னு எல்லாரும் என்னை எவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாங்க. எப்படியாவது என் அப்பா அம்மாவோட மனசை மாற்றணும், அதுக்கு பாக்கியா கண்டிப்பாக வேலை செய்யக்கூடாது, பாக்கியாவுக்குன்னு ஒரு தொழில் இருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு கோபி. ராதிகா ஏற்கனவே அவங்களுடைய ஆஃபீஸ் கேன்டீன் ஆர்டரை இங்கே கோபிக்கு வாங்கி கொடுத்ததால ஒவ்வொரு நாளும் கோபிக்கு கால் பண்ணி, கோபி இன்னைக்கு மறக்காமல் சரியான டைமுக்கு நாங்கள் சொன்ன ஃபுட்டை அனுப்பிடுங்க, ஏன்னா ஸ்டாஃப் எல்லாரும் உங்கள் மேலே வர வர கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இப்படியே போச்சுன்னா நீங்கள் மறுபடியும் இந்த ஆர்டர் இல்லாமல் தான் இருக்க வேண்டியதாக இருக்கும். ஏதோ நான் சொன்னேனே தான் இந்த ஆர்டரே உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபியும், என்ன ராதிகா பேசுகிற, எனக்கு கிடைச்ச ஆர்டர் எல்லாமே நீ எனக்காக வாங்கி கொடுத்தது தானே, அதனால தான் நான் கண்ணும் கருத்துமாக வேலை செஞ்சிட்ருக்கேன். இப்போ கூட நான் வந்து ஹோட்டலில் தான் இருக்கேன், சரியான சமயத்துக்கு தான் நான் ஃபுட்டெல்லாம் அனுப்பிட்டுருக்கேன். யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆமாம் கோபி, என்னோடய ஸ்டாஃப் எல்லாரும் நீங்கள் அனுப்புகிற ஃபுட்டே சரியில்லை, நல்ல தரமாகவே இல்லை, சாப்பிட அவங்களுக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு என்னென்ன ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்கனோ அது எல்லாத்தையுமே சரி வர சமைச்சு அனுப்புங்க. அப்போ தான் இந்த ஆர்டர் உங்களுக்கு கைவசம் நிலச்சி நிற்கும். இல்லைன்னா ஆர்டரே இல்லாமல் தான் நீங்கள் இருக்கணும். மறுபடியும் என்னோடய ஆஃபீஸ் ஆர்டர் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லாமல் போயிடும். புரியுதா கோபி அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. உடனே கோபியும், சரி ராதிகா, கண்டிப்பாக நீ சொன்ன மாதிரியே அழகாக ப்ரிப்பேர் செஞ்சு நான் சரியான சமயத்துக்கு அனுப்பி விட்டுறேன். ஏன்னா நீ கொடுத்த ஆர்டர் ஆச்சே, நீ சொன்னபடி நான் கேட்காம இருப்பேனா அப்படின்னு கோபி சொல்லிட்டு அங்கே இருக்க ஸ்டாஃப் எல்லாரையும் கூப்பிட்டு ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாரு. நான் சொன்னபடி நீங்கள் செய்யுங்க, வர வர நீங்கள் ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறது சரியே இல்லை, உங்கள் மேலே அதிகமான கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்குது, சரியான சமயத்துக்கும் ஃபுட்டை கொண்டு போய் டெலிவரி பண்ண மாட்டேங்கிறீங்களா அப்படி இப்படின்னு எல்லா ஸ்டாஃபையும் திட்ட அங்கே உள்ள எல்லாருமே, இல்லை சார் நீங்கள் சொல்கிற அளவுக்கு தான் நாங்கள் சாப்பாடெல்லாம் செய்கிறோம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எழுதி கொடுக்குற மெனுவை தான் சார் நாங்களும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம், அப்படி இருக்கும்போது தப்பு நடக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்ல, அதுக்கு கோபி உடனே நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க, என் ஒய்ஃபே என்னை திட்டிட்டா, இனிமேல் அப்படி நடக்கவே கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அங்கே ஷெஃப் சமைக்க போயிடுறாரு. உடனே கோபி, என்ன இந்த ராதிகா இப்படி சொல்லிட்டாலே, நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற ஃபுட் எதுவுமே அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டாலே, அவங்க ஆஃபீஸ் கேன்டீன்லேருந்து நமக்கு ஒரு நல்ல வருமானம் வந்துட்டுருக்கு, ராதிகா மூலமாக நான் நிறைய சம்பாதிக்கிறேன், அப்படி இருக்கும்போது இந்த ஆர்டர் கைவிட்டு போயிடுச்சுன்னா நம்மளுக்கு பெரிய ஒரு வாய்ப்பை நம்ம வந்து கைவிட்ட மாதிரி ஆயிருமே, என்ன பண்ண அப்படின்னு யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கரெக்டான டைமுக்கு ராதிகா சொன்ன மாதிரியே ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு கோபி. ஆனாலும் இங்கே கோபி ஷெஃபையும் அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபையும் திட்டினதால அங்கே வேலை பார்க்குற ஷெஃபுக்கு கோபி மேலே ரொம்பவே கோவம். நாம் எவ்வளோ அழகாக இங்கே ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறோம், அதை புரிஞ்சிக்காம கோபி சார் எல்லாரும் முன்னாடி என்னை திட்டிட்டார்ல அப்படின்னு கோபி மேலே உள்ள கோவத்திலேயே சமைக்க ஒழுங்காக அங்கே உப்பு போடாமல் காரத்தை கரெக்டாக போடாமல் ஏனோ தானோன்னு ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அங்கே டெலிவரிக்கும் அனுப்பிடுறாங்க. இங்கே கோபியோட ஹோட்டல்ல இருந்து போன ஃபுட் எதுவுமே சரியில்லை, நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்ட சாப்பாடில் உப்பும் இல்லை, உரப்பும் இல்லை, காரமும் இல்லை, எந்த விதமான ஒரு டேஸ்ட்டுமே இல்லை, இங்கே கோபி சார் ஹோட்டல்லேருந்து இப்படிப்பட்ட உணவை அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் இங்கே ராதிகாவுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. ராதிகாவுக்கு கோபி மேலே ரொம்பவே கோவம் ஏற்படுது. எத்தனை முறை சொன்னாலும் கோபி தன்னுடைய பிஸ்னஸில் கவனம் செலுத்தாததுனால தான் இப்படி இந்த ஆர்டரே கைவிட்டு போக போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாரும் மறுபடியும் எங்களுக்கு கேன்டீன் ஆர்டரை வேற யாருக்காவது மாற்றுங்க, இங்கே கோபி சார் ஹோட்டல்லேருந்து இப்படிப்பட்ட ஃபுட் வரவே கூடாதுன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்களே, என்ன பண்ணேன்னு தெரியல, கோபிக்கு நான் என்ன சொன்னாலும் அவருக்கு புரிய மாட்டேங்குதே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க ராதிகா. இங்கே வெளியூர் போயிருந்த கோடீஸ்வரன் சார் மறுபடியும் இங்கே ராதிகாவோட ஆஃபீஸ்க்கு வராரு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஃபைல்ஸையும் பார்த்து ஸ்டாஃப் எல்லாம் ஒழுங்காக வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு ராதிகாவை கூப்பிட்டு சந்தோஷமாக பேசுனது மட்டும் இல்லாமல் ஒவ்வொன்றையும் அங்கே உட்கார வச்சு விசாரிச்சுட்டு இருக்கும்போது அங்கே ஸ்டாஃப் கிட்ட இருந்து நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. தரமான ஃபுட்டு கிடைக்கிறதே இல்லை. இது எல்லாத்துக்குமே காரணம் ராதிகா மேடம் தான். ஏன்னா அவங்கக்கிட்ட நாங்கள் எத்தனையோ முறை சொன்னோம், இந்த கான்ட்ராக்டை அவங்க கேன்சல் பண்ண மாட்டேங்கிறாங்க, இந்த கேன்டீன் ஆர்டரை நீங்கள் வேறு யாருக்காவது கொடுத்தே ஆகணும்னு அங்கே உள்ள ஸ்டாஃப் எல்லாருமே சொன்னதால் கோடீஸ்வரன் சார் இதெல்லாம் கேட்டுட்டு ராதிகா மேலே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன ராதிகா இதெல்லாம், நான் இருக்கும்போது பாக்கியா கேன்டீனை ரொம்ப அருமையாக நல்ல தரமான ஃபுட்டெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்களே, ஆமாம் அவங்கள எதுக்காக நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க, எதுக்காக இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னு ராதிகாவை திட்ட ஆரம்பிக்கிறாரு. பாக்கியா படிப்படியாக முன்னேறி எவ்வளோ பெரிய சாதனையெல்லாம் பண்ணியிருக்காங்க, அது எல்லாமே எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நீங்கள் கேன்டீன் ஆர்டரை கொடுக்காம உங்கள் வீட்டுக்காரருக்கு எதுக்காக நீங்கள் கேன்டீன் ஆர்டரை கொடுத்தீங்க? பார்த்தீங்களா ஸ்டாஃப் எல்லாரும் எப்படிலாம் பேசுகிறாங்கன்னு. இங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபுக்கு நாம் சம்பளம் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி ஃபுட்டையும் கொடுக்குறோம் அப்படின்னு தானே நம்ம எல்லாருமே பேசி வச்சுருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு ராதிகா. நீங்கள் செஞ்ச வரைக்கும் போதும். இனி உடனே உங்கள் ஹஸ்பண்ட்க்கு கொடுத்த அந்த கேன்டீன் ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் பாக்கியாவை இந்த ஆர்டரை கொடுக்கணும், பாக்கியா கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு கோடீஸ்வரன் சார். இப்படி சொன்னதை கேட்டு ராதிகாவால் தாங்கிக்க முடியல. என்னது இது, இப்படி திடீர்னு பாக்கியாவை கூப்பிட்டு இந்த கேன்டீன் ஆர்டர் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்களே, பாக்கியா என்னால் தானே இந்த ஆஃபீஸை விட்டு வெளியில் போனாங்க, என்னால் தான் அந்த கேன்டீன் ஆர்டரே அவங்களுக்கு கிடைக்காம போச்சு, அப்படி இருக்கும்போது மறுபடியும் பாக்கியாவுக்கா இதை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க ராதிகா. என் புருஷன் கோபிக்கிட்ட நான் எவ்வளவோ சொன்னேன், பிஸ்னஸில் கவனம் செலுத்துங்க, அதன் மூலமாக நீங்கள் முன்னேறி காட்டணும், பாக்கியாவை விட மேலே அதிகமாக சம்பாதிக்கணும்னு. ஆனால் எதுலேயுமே கவனம் இல்லாத கோபிக்கு இப்போ இந்த ஆர்டரும் கேன்சல் ஆகுது, அந்த ஆர்டர் இப்போ பாக்கியாவுக்கு வேற கிடைக்க போகுதே, இதெல்லாம் நினைக்கும் போது என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு யோசனை பண்ண ராதிகா கோடீஸ்வரன் கிட்ட, இல்லை சார், பாக்கியாவுக்கு இந்த கேன்டீன் ஆர்டர் நம்ம தரவே வேண்டாம், அவங்க சமைக்கிற சாப்பாடு எதுவும் அவ்வளோ தரமாக இல்லைன்னு தான் நானே அவங்கள இந்த ஆஃபீஸை விட்டு வெளியில் போக சொன்னேன், மறுபடியும் அவங்களுக்கு இந்த கேன்டீன் ஆர்டரை கொடுக்க எனக்கு இஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லி பாக்கியாவுக்கு கொடுக்கவே கூடாது, இந்த கேன்டீன் ஆர்டர் பாக்கியாவுக்கு கிடைக்கவே கூடாதுன்னு இங்கே ராதிகா கோடீஸ்வரன் சார் கிட்ட ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கோடீஸ்வரன் எதையுமே கேட்க தயாராக இல்லை. போதும் ராதிகா, நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க, நான் வரதுக்கு முன்னாடி நீங்கள் பாக்கியாவை வேலையை விட்டு நீக்கின விஷயம் நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லை, இப்போ தான் எனக்கே தெரிய வந்தது. முதல்ல நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்யலைன்னா அப்புறம் நீங்கள் இந்த வேலையில் இருக்க முடியாது. ஆமாம், இந்த கம்பெனிக்கு இந்த ஆஃபீஸ்க்கு நான் பாஸா நீங்கள் பாஸா? நீங்கள் இங்கே வேலை பார்க்குற வெறும் ஸ்டாஃப் தானே, நான் சொன்னதை மட்டும் கேளுங்க, புரியுதா இல்லையா? இல்லைன்னா என் பேச்சை மீறி நீங்களே ஒரு முடிவெடுத்து பாக்கியாவை இந்த ஆஃபீஸை விட்டு போக சொன்னதுக்கும் கேன்டீன் ஆர்டரை அவங்கக்கிட்ட கேன்சல் பண்ணதுக்கும் உங்கள் மேலே நான் வந்து பெரிய ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டியதாக போயிடும், மறுபடியும் நீங்கள் இந்த ஆஃபீஸில் ஒழுங்காக வேலையை பார்க்க முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்ல இதை கேட்டு ராதிகா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, இந்த பாக்கியாவால் நமக்கு கிடைச்ச இந்த நல்ல வேலையை போயிடும் போலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த கோபி தான். கோபிக்கு இப்படி கிடைச்ச ஆர்டர் எல்லாமே ஒன்று ஒன்றா போக தான் போகுது. இந்த கோபிக்கு எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ணி பண உதவி செஞ்சது மட்டும் இல்லாமல் ஆர்டரெல்லாம் வாங்கி கொடுத்த நானும் வேலை இல்லாமல் இங்கே அமைதியாக வீட்டில் தான் இருக்க போகிறேன் போல அப்படின்ற மாதிரி கோபி மேலே ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே ராதிகா கோபிக்கு கால் பண்ணி இங்கே ஆஃபீஸில் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி ரொம்பவே கோவமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்களா கோபி, உங்களால் பாக்கியாவுக்கு மறுபடியும் கேன்டீன் ஆர்டர் கிடச்சிருக்கு. எங்கள் ஆஃபீஸ் கேன்டீன் ஆர்டரை உங்களுக்கு போய் வாங்கி கொடுத்தேன்ல, நான் தான் இப்போ எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறேன். கோடீஸ்வரன் சார் என் பேச்சை கேட்காம நீங்கள் மறுபடியும் கேன்டீன் ஆர்டரை வேற யாருக்காவது கொடுத்தா நீங்களும் இந்த வேலையில் இருக்கவே முடியாதுன்னு வேற சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது கோபி, இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான் அப்படின்னு ரொம்ப கோவத்தில் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கோடீஸ்வரன் சார் ரொம்ப சந்தோஷமாக பாக்கியாவுக்கு கால் பண்ணி, பாக்கியா மேடம் எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் ஒரு பெரிய ஹோட்டலோட ஓனர்னு கேள்விப்பட்டேன், எனக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மறுபடியும் உங்களால் எனக்கு ஒரு உதவி வேணும். நீங்கள் எங்கள் கேன்டீன் ஆர்டரை எடுத்துக்கணும். எங்கள் ஆஃபீஸில் நீங்கள் தான் உங்கள் டீமோடு வந்து நல்ல முறையாக அந்த கேன்டீன் ஆர்டரை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல ஒரு பக்கம் பாக்கியா சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் ராதிகாவை யோசனை பண்ணுறாங்க. ராதிகா இருக்கிற இடத்துல மறுபடியும் நான் போய் வேலை பார்த்தா ஏதாவது செஞ்சு அந்த கேன்டீன் ஆர்டர் எனக்கு இல்லாமல் செய்யணும்னு ராதிகா திட்டம் மேலே திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு பேசாமல் நான் எதுக்கு அங்கே போய் வேலை பார்க்கணும், என்னால் முடியாதுன்னு பேசாமல் இந்த சார்கிட்ட சொல்லிட வேண்டியதுதான் அப்படின்னு நினைக்கிறாங்க பாக்கியா. அதனால தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே கோடீஸ்வரன் சார்கிட்டையும் வந்து சொல்கிறாங்க. இல்லை சார், ராதிகா இருக்கிற இடத்துல என்னால் இப்போதைக்கு வேலை பார்க்க முடியாது, ஏன்ற விஷயம் உங்களுக்கே நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ ஒரு பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்கிறதுனால நிறைய ஆர்டர் எனக்கு இருக்கிறதுனாலையும் என்னால் நீங்கள் சொன்ன வேலையை செய்ய முடியாது சார் அப்படின்னு சொல்ல அப்போ கோடீஸ்வரன் சாருக்கு நல்லாவே புரியுது, ராதிகா இங்கே இருக்க போய் தான் இங்கே பாக்கியா தன்னுடைய வேலையை செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. பேசாமல் ராதிகாவை வேலையை விட்டு நீக்கிட்டா என்ன? ராதிகா இருக்க போய் இங்கே ஸ்டாஃபுக்கு ஒழுங்கான சாப்பாடும் கிடைக்கல, இங்கே ஸ்டாஃபுங்க ஒழுங்காக வேலை பார்க்கவும் இல்லை. ராதிகா மேலே உள்ள நம்பிக்கையில தான் நானே வெளியூருக்கு போனேன். ஆனால் ராதிகா ஒழுங்காக அவங்களுடைய வேலையை பார்க்காம இருந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு பாக்கியா இந்த கேன்டீன் ஆர்டரை எடுத்து எடுத்து எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ராதிகாவையே வேலையை விட்டு தூக்குறாரு கோடீஸ்வரன். இதை தெரிஞ்சுக்கிட்டு ராதிகா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. பாக்கியாவுக்காக என்னோட வேலையே இல்லாமல் போச்சே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க ராதிகா. இந்த விஷயத்த கேள்விப்பட்ட கோபியும் பேரதிர்ச்சி அடைகிறாரு. ஆனால் பாக்கியாவுக்கு ரொம்ப சந்தோஷமா அந்த சார் மூலமாக கேன்டீன் ஆர்டரும் கிடைக்குது. பாக்கியா ஒவ்வொரு ஃபுட்டையும் ரொம்ப நேர்த்தியாக தரமாக ப்ரிப்பேர் பண்ணி அங்கே கோடீஸ்வரன் சாரோட அந்த ஆஃபீஸ்க்கு தினமும் அனுப்பி வைக்கிறாங்க. இதை பார்க்கும்போது கோடீஸ்வரன் சார் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. நான் இருந்தப்ப பாக்கியா மேடம் எவ்வளோ அழகாக அவங்க ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணாங்க, எனக்கே அவங்க சாப்பாடு ரொம்ப பிடிக்குமே. ஆனால் ஏதோ ஒரு திட்டம் போட்டு தான் வேணும்னே இந்த ராதிகா இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க, இனி இந்த ராதிகா இந்த ஆஃபீஸில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ராதிகாவை வேலையை விட்டும் தூக்குனதால ராதிகா ரொம்பவே கஷ்டத்தில் கஷ்டப்படுறாங்க, ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இங்கே ரொம்ப கோவமாக ராதிகா அந்த ஆஃபீஸை விட்டு வெளியில் போக ரொம்ப சந்தோஷமாக பாக்கியா அந்த ஆஃபீஸ்க்குள்ளே உள்ளே வராங்க. பாக்கியா தனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, அந்த ராதிகாவை நினச்சி நான் எதுக்கு இந்த ஆர்டர் வேண்டான்னு சொல்லணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக அந்த ஆர்டரை ஏற்றுக்கிறாங்க. பாக்கியாவோட சந்தோஷத்தை பார்த்து தாங்க முடியாத கோபியும் ராதிகாவும் ரொம்பவே கடுப்பாகிறாங்க, ரொம்பவே கோவப்படுறாங்க. இந்த பாக்கியாவை தொழில் செய்ய விடக்கூடாது, இவங்க இனி சம்பாதிக்கவே கூடாது, வீட்டில் தான் இருக்கணும்னு நானும் கோபியும் ஆசைப்பட்டோம். ஆனால் கோபிக்கு கான்ட்ராக்ட் இல்லாமல் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த பாக்கியா வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே போகிறாங்க, முன்னேறிக்கிட்டே போகிறாங்க, அவங்களுக்கு நிறைய பெரிய பெரிய ஆர்டர்லாம் கிடைக்குது. இந்த பாக்கியாவை தொழில் இல்லாமல் செஞ்சு நான் ஜெயிச்சு காட்டணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ நான் தான் தொழில் இல்லாமல் இப்போ வீட்டில் நிற்க வேண்டிய நிலமையில வந்து இந்த பாக்கியாவால் வந்துட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க ராதிகா.
ராதிகாவோட நிலைமைக்கு ஒரு விதத்தில் கோபியும் காரணம்னு சொல்லி இங்கே கோபிக்கும் ராதிகா கிட்ட பேசவே மனசு இல்லாமல் ரொம்பவே பயந்து போய் இருக்காரு. மொத்தத்தில் பாக்கியா தன்னுடைய முயற்சியால் உயர்ந்துக்கிட்டே போகிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ராதிகாவும் கோபியும் ரொம்பவே பொறாமப்பட ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியாவோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் செய்யணும், வீட்டில் உள்ள எல்லாரும் பாக்கியாவை அவமானப்படுத்தி தள்ளி வைக்கணும் அப்படின்னு நினச்ச ராதிகாவும் கோபியும் ஒவ்வொரு நிலைமையில இருந்தும் அவங்க பின்தங்கிக்கிட்டே வராங்க. தனக்கு வரக்கூடிய ஆர்டர்ஸ் எதுவும் கிடைக்காம கோபி ரொம்பவே வருமானத்தில் குறைஞ்சிக்கிட்டே போகிறாரு. இங்கே ராதிகாவுக்கும் வேலை இல்லாமல் வீட்டில் என்ன செய்யறதுனே தெரியாமல் ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்கியாவால தான் நான் இப்போ வேலை இல்லாமல் இருக்கேன்னு பாக்கியா மேலே கோவத்தில் இருக்காங்க ராதிகா.